Welcome to Kalam Padasalai. நீ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருக்குறளில் பெரியாரை துணைக்கோடல் அந்த தலைப்பில் இருக்கிற பத்து திருக்குறளையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்து முதிர்ச்சி அடைஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நட்பினை வந்து பார்த்தோன்னா ஆய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, கேண்மைனா நட்பு, மூத்த அப்படின்னா முதிர்ந்த, தேர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து. அவங்களோட நட்பை நல்லா அறிவில் சிறந்தவங்களோட நட்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து அறிந்து அதுக்கப்புறமா அவங்களை ஏற்றுக்கணும் அப்படின்றாங்க. அறனறிந்து அப்படின்னா அறத்தை அறிந்துன்னு வரும், திறனறிந்துன்னா திறனை அறிந்துன்னு வரும். இதோட இலக்கண குறிப்பு என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகைகள். தேர்ந்து குழல் அப்படின்னா என்ன இலக்கண குறிப்புனா வினையச்சம். குழல் அப்படின்றது அள்ளியற்று வேங்கோல் வினைமுற்று. குழல் அப்படின்றதுக்கு என்ன இலக்கண குறிப்புனா அள்ளியற்று வேங்கோல் வினைமுற்றுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி குழல். உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி குழல். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இன்னும் இதுக்கப்புறமா துன்பம் வராத மாதிரி முன்னதாகவே காக்கும் தன்மையுடைய உடையவர்களை உடையவர்கள் யாருன்னா பெரியோர் தான். அப்படி இருக்கவங்களோட நட்பினை வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளணும், அவங்கள நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் அப்படின்னா துன்பம், உறாமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா துன்பம் வராமல் அர்த்தம், துன்பம் வராமல் அப்படின்னு அர்த்தம். பெற்றியார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெருமை உடையார், பெற்றியார் அப்படின்னா பெருமை உடையார். உற்றநோய் அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புனா பெயரெச்சம். உற்றநோய் அப்படின்றது பெயரெச்சம். உறாமை அதுக்கோட இலக்கண குறிப்பு என்னன்னா செய்யுளிசை அளபெடை. உறாமை அப்படின்றது என்ன அளபெடைனா செய்யுளிசை அளபெடை. பெற்றியார் அப்படின்றது இலக்கண குறிப்பு என்னன்னா வினையாளனின் பெயர். உற்றநோய் நீ நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்குழல். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராத மாதிரி காக்கிறாங்க இல்லையா, அவங்களோட அத்தகைய தன்மையுடையவரை நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது குறள், அரியவற்றுள் எல்லாம் அரியதே அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளணும். அப்படி போற்றி உறவாக கொள்றது தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவர் அப்படி கொள்றது எதை கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களுள் மிக அரிய அரிய பேர்களில் ஒன்று தான் என்னன்னு சொல்கிறாங்க. பேணி பெரியாரே பேணி தமரா குழல்னு சொல்கிறாங்க. பேணி அப்படின்றது போற்றி, தமர் அப்படின்னா உறவினர் அர்த்தம். குழல் அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புனா தொழிற்பெயர். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். அறிவருந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளணும். அப்படி கொள்ளுதல் ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் அரிய பேருன்னு சொல்கிறாங்க. பேர்களில் இன்னும் அரிய பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்னன்னா பெரியாரை பேணி தமரா குழல். அறிவருந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு கிடைக்கிற பேர்களில் அரி அரிய பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது குறள், தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளில் எல்லாம் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. வன்மை அப்படின்னா வலிமை, ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல், தலை அப்படின்னா சிறப்பு. வன்மை அப்படின்னா என்ன மீனிங்னா வலிமை, ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல், தலை அப்படின்னா சிறப்புன்னு சொல்லுவாங்க. வன்மைன்றது பண்பு பெயர், ஒழுகுதல் அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புனா தொழிற்பெயர்.
சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரே ஆராய்ந்து நட்பாகிக் கொள்ளுதல் வேண்டும் சொல்லுவாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை தான் என்ன பண்ணணும், உலகம் அப்படி கண்ணாக கொண்டு கண்ணாக கொண்டு நடக்கும். ஸோ அதனால் மன்னனும் என்ன பண்ணணும், அத்தகைய அந்த மாதிரி அத்தகைய தன்மையுடைய தான் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் சொல்லுவாங்க. சூழ்வார் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா அறிவுடையார். சூழ்ந்து கொள்ளல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். சூழ்ந்து கொள்ளல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுதல். சூழ்வார்ன்றது என்ன இலக்கண குறிப்புனா வினையாளனையும் பெயரில் வருது. அடுத்து ஆறாவது குறள், தக்கார் இனத்தனதாய் தா தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லவர்க்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லவர்க்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அப்படின்றாங்க. தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார் அப்படின்னா பகைவர், இல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இல்லைன்னு அர்த்தம். தக்கார்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார்னா பகைவர், இல் அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். தக்கார் செறார் இதெல்லாம் என்ன இலக்கண குறிப்பில் வருதுன்னா வினையாளனின் பெயரில் வருது. அடுத்து ஏழாவது குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகமையவர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகமையவர். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவருக்கு அவருக்கு பகைமை யாரும் கிடையாது. அவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவருமே இல்லை அப்படின்றாங்க. இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும், தகைமை அப்படின்னா தன்மைன்னு அர்த்தம். ஆழ்வார் துணையார் அப்படின்னா என்ன இலக்கண குறிப்புனா வினையாளனின் பெயர்கள். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியவர்கள் இருக்கும்போது அவங்களை கெடுக்கிறது யாராலையும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது குறள், இடிப்பாறை இல்லாத யாமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இடிப்பாறை இல்லாத யாமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் சொல்கிறாங்க. குற்றம் கண்ட இடி இடத்துல இடித்து திருத்தும் பெரியாரோட பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கிறதுக்கு எந்த பகைவனும் இல்லைனாலும் தானே கெட்டழிவான் அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றம் கண்டபோது இடித்து திருத்ததுக்கு பெரியவங்கன்னு ஒருத்தர் இருக்கணும். அப்படி இல்லாத மன்னன் என்ன பண்ணுவான்னா பகை அவனுக்கு பகைவனே இல்லைனாலும் தானாகவே கெட்டழிஞ்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். இடிப்பார் அப்படின்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். இடிப்பார் அப்படின்றது கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஏமரா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத, ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். ஏமரா அப்படின்னா பாதுகா பாதுகாவல் இல்லாதன்னு அர்த்தம். அடுத்து ஒன்பதாவது குறள், முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார்க்கில்லை நிலை. முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார் சார்பிலார்க்கில்லை நிலை அப்படின்றாங்க. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோரோட துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. முதலீடு இல்லாத வணிகருக்கு ஊதியம் எதுவுமே வராது. அது மாதிரி தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியார் துணை இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணால் நிலைத்த தன்மையே இல்லை அப்படின்றாங்க. மதலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா துணைன்னு அர்த்தம். மதலை அப்படின்னா துணைன்னு அர்த்தம். இல்லை அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புனா குறிப்பு வினைமுற்று. இல்லை அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு என்ன வரும்னா குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று.
இதில் என்ன அணி பயின்று வந்திருக்குன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. அதாவது போல போன்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்ற வார்த்தை மறைஞ்சு எங்கே வருதோ அங்கே எடுத்துக்காட்டு உவமை அணி வரும். அடுத்து பத்தாவது குறள், பல்லார் பகைக்குளிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் துறக்கை விடல். பல்லார் பகைக்குளிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் துறக்கை விடல். நல்லவர் ஒரு நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதை விட பன்மடங்கு தீமை உடையதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லவனை பகைச்சிக்கினா பலரை பகைத்துக் கொள்வதை விட பன்மடங்கு தீமை உண்டாகும்னு சொல்லுவாங்க. பத்தடுத்த அப்படின்னா பத்து மடங்கு. பகைக்குழல் அப்படின்னா பகையை குழல். இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. பகை குழல் அப்படின்றது இலக்கண குறிப்பு என்ன வரும்னா பகையை குழல் இரண்டாம் வேற்றுமை தொகையில் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பத்து குறள் முடிஞ்சு. ஸோ அது என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து குழல். அறநெறியில் அறிவில் சிறந்த முதிர்ச்சியுடைய முதிர்ச்சி அடைஞ்சு இருப்பாங்களே அவங்களோட நட்பை ஆராய்ந்து அறிந்து அதை ஏற்றுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி குழல். தமக்கு து வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராத மாதிரி காக்கும் தன்மையுடையவர்களை போற்றி அவங்களை நட்பாக கொள்ளுதல் வேண்டும் சொல்கிறாங்க. அடுத்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியரை பெரியாரை பேணி தமரா குழல். அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதல் கிடைக்கக்கூடிய பேர்கள் எல்லாம் பெரிய பேர் அப்படின்றாங்க. அடுத்தது தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியாரை உறவினா ஏற்று நடத்தா அது வலிமைகள் எல்லாம் சிறந்த வலிமைன்னு சொல்கிறாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து குழல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை தான் உலகம் கண்ணாக பார்க்கும். அது மாதிரி இருக்கிற அந்த அறிஞர்களை மன்னவனும் என்ன பண்ணணும், மன்னனும் நட்பாக்கி கொள்ளுதல் வேணும்னு சொல்கிறாங்க அஞ்சாவது குறளில். அடுத்து ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றா செய்ய கிடந்ததில். அறிவில் சிறந்த பெரியாரை சார்ந்து நட நடக்க வல்லார்க்கு பகைவரால் செய்யக்கூடிய தீங்கு எதுவுமே இல்லைன்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகமையவர். தீயனற்றை கண்டு இடித்து துரு திருத்தும் பெரியார்கள் துணை இருக்கும்போது அவங்களை கெடுக்கிறதுக்கு வேற யாராலும் முடியாது அப்படின்றாங்க. இடிப்பாரே இல்லாத யாமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இடி குற்றம் கண்டபோது இடித்து திருத்தும் பெரியாரோட பாதுகாப்பு இல்லாத மன்னன் அவனுக்கு பகைவே இல்லாலும் தானாலே கெட்டு அழிந்துருவான்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒன்பதாவது குறள், முதலில்லார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலைன்றாங்க. முதலில்லாத ஒரு வணிகருக்கு ஊதியம் வராது. அது மாதிரி தம்மை காப்பாற்றி துன்பத்திலிருந்து தா காப்பாற்ற பெரியோர்கள் துணை இல்லாதவர்களுக்கு நிலைத்த தன்மையே இல்லை அப்படின்றாங்க. அடுத்து பத்தாவது குறள், பல்லார் பகைக்குளிர் பத்தடுத்த தீமைத்து நல்லார் தொடர்கை விடல். ஒரு நல்லவரோட நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனால பல மடங்கு தீமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பெரியாரை துணை கோட்டில் இருக்கிற பத்து திருக்குறளையும் பார்த்துட்டோம். Okay, thank you thank you to all.